ஆனா அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கிறது தெரியல ஆனால் வெளியே போறதாக அவர் அறிவிப்பு கட்சியில எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம் சட்டமன்றத்தில் சந்திக்கும் போது சரி நான் ஏற்கனவே போன்லயே நான் அவங்கள்ட்ட பேச்சுட்டு தான் இருக்கிறேன் அவங்களுடைய சொந்த பிரச்சனை அல்லது வேற எதுவும் பிரச்சனையாங்கிறது எனக்கு தெரியல தொடர்ந்து மோடி அவர்கள் வந்து ரெண்டு முறையை வந்து சந்திக்க நேரம் ஒதுக்கி தரல அப்படின்ற ஒரு வருத்தத்தில் தான் ஓபிஎஸ்

அது அவர் வெளியிட்ட பிறகுதான் அந்த கருத்தை சொல்ல முடியும் வெளியேறி இல்ல இப்ப முதலமைச்சர் முதலமைச்சர் நான் கூட சந்திக்கலாம் என்னுடைய பிரச்சனைக்காக சந்திக்கலாம் அது கட்சி வேறு சந்திப்பு என்பது வேறு அறிவிப்பு அதாவது என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு சேர்ந்திருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் கொஞ்சம் சொன்னாதான் நம்முடைய கருத்து சொல்லணும் இல்லையா அவங்க சொந்த பிரச்சனைக்கு தான் அப்படின்னு நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சார் வரும் பிரதமர் திரும்ப வரும்போது திரும்ப ஓபிசி சந்திக்க வைக்க வாய்ப்பு இருக்கா சார் அத அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா சந்திப்பான் ஓபிசி தரப்புல இருந்து கேட்டா நீங்க சந்திக்கீங்க சந்திப்பாங்க ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவருக்கு கொழுக்கட்டை ஆச்சை கேட்டு வாங்குங்கள்